மனிதன் உயர்வதற்கு என்ன வழி? வெள்ளம் உயர்ந்தால் மலர் உயரும், உள்ளம் உயர்ந்தால் மனிதன் உயரும். ரொம்ப ரசமான பகுதி. வெள்ளம் தண்ணி, சுக்கு வெள்ளம் சுடு வெள்ளம்ன்றாங்களே, அந்த தண்ணீர் உயர்ந்தால் தாமரை உலரும். நம்ம உள்ளம். காந்தி அடிகளை ஏன் உலகம் பாராட்டுகிறது? உள்ளத்தால் உயர்ந்து. ராமச்சந்திரமூர்த்தியை உலகமெல்லாம் தெய்வமா நினைக்கிறேன். மனைவியை அபகரித்தவரை பார்த்து இன்று போய் நாளை வாழ்ந்த. உள்ளம் உயர்ந்தால் நாம் உயர். கல்யாணம் ஏன் பண்ணிக்கணும்? இருந்தோந்தி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு வள்ளுவர் வாக்கு. கணவனும் மனைவியும் வீட்டில் இருந்து வாழ்வதெல்லாம் விருந்து ஓம்பும் பொருட்டு. மறந்து விடாது. விருந்து ஓம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. அதுக்காக தான் ஏன் ஒரு ஆடவன் தனியே ஒரு ரூம் எடுத்துருந்தா யாரும் சாப்பாடு போக மாட்டான். அவரே ஒருத்தர் ரூம் வச்சு அப்படியே போனாலும் கிளப்பு கிளப்பு கிளப்பு, இவரை கிளப்பு. மனைவி இருந்தா பார்வதி அந்த அண்ணா இலை போட்டனுங்க. ஒரு பழமொழி, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான், வாகனம் உடையான் வழிக்கு அஞ்சான், கல்வி உடையான் பேச்சுக்கு அஞ்சான், ஆடை உடையான் அவைக்கு அஞ்சான், பதவி உடையான் பணத்துக்கு அஞ்சான். சுத்தர்லால ஒண்ணு போட்டு வருவோம். நானும் போயிட்டு வந்தேன், ஒன்றும் போடல. மனைவி உடையான் விருந்து கஞ்சி. நல்ல மனைவி இருந்தா நாலு பேர் இலை போடும், படிச்சதெல்லாம் போட்டு வேற உலச்சு. அப்ப நாம் வாழ்வது எதுக்காக? விருந்தோம்பு. துன்பம் எதனால வருகிறது? துன்பத்துக்கு காரணம் வினை. ஒவ்வொருவனும் துன்பம் அனுபவிப்பது வினையினாலே. அப்ப துன்பம் இல்லாம இருக்கணும்னா வினை காலியாகும். எதுக்காக இல்லை? எதனால விளக்கு எரியுது? எண்ணெயினாலே. எண்ணெய் இல்லைன்னா விளக்கு எரியாது, வினை இல்லைன்னா துன்பம். அதனால்தான் வினையோட விடும் கதிர்வேல் மரபு. ஒரு வினா என்ன? சுகம் எதனால வரும்? இன்னைக்கு கேட்டா நீங்க சாகு வர மறக்கூடாது. செல்வத்தால சுகம் வராது. ரைது அவன் செத்தாலே இத்தனை பணத்தை வச்சுட்டு வீணா செத்து விட்டான்னு திட்டுவாங்க. மனைவியினாலும் சுகம் வராது. ராமருக்கு மனைவியினால தானே வந்தது துன்பம், சீதையினாலே. பதவியினாலே, பதவியினாலதான் கென்னடியை சுட்டாங்க, இந்திரா காந்தியை சுட்டாங்க. சுகம் எதனால வரும்? அம்மா அவர் சொல்றார், எங்கே மனம் ஒடுங்குதோ அங்க சுகம் வரும். எத்தனைக்கெத்தனை மனம் ஒடுங்குதோ அத்தனைக்கத்தனை சுகம். மனம் விரிய விரிய துக்கம், மனம் ஒடுங்க ஒடுங்க சுகம்.
வாசனையில் மிக்கதுவும் வானவரில் மிக்க மிக்கவரும் பூசனையில் மிக்கதும் என் போர்வேந்தே. வேந்தர் பெருமானே, வாசனையில் மிக்கதுவும், வாசனையிலே சிறந்த வாசனை எது? வானவரில் மிக்கவரும், தெய்வங்களுக்குள்ளே சிறந்த தெய்வம் எது? பூசனையில் மிக்கதும் என் போர்வேந்தே. வழிபாட்டிலே சிறந்த வழிபாடு எது? மூன்று வினாக்கள். வாசனையிலே உயர்ந்த வாசனை எது? தெய்வத்திலே சிறந்த தெய்வம் எது? வழிபாட்டிலே சிறந்த வழிபாடு. இப்போ சேதுபதி மன்னர் சொல்லுகிறார், பூசுரனே கீர்த்தி மணம், புகழ்தான் சிறந்த வாசனை. இந்த வாசனையெல்லாம் இன்றிருக்கு நாளைக்கு இல்லாமல் போகும், புகழ் என்றிருக்கு. ஓரறிவு படைத்த முல்லை கொடிக்கே தன் தேரை கொடுத்தவன் ஆறறிவு படைத்தவன் என்ன தரமாட்டான்? கபிலன் என்ற ஒரு அந்தண புலவர் ஒரு கவி பாடினவனே முன்னூறு ஊர் கொடுத்தான் பாரி. அந்த பாரியின் புகழ் இன்றைக்கு நிலைத்து நிற்கின்றது. ஆகவே சிறந்த வாசனை எது? புகழ். வரியார் கொன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்பார் திருவள்ளுவர் தேவர்.
ஒரு நாள் பீமசேனன் உணவு தேடி புறப்பட்டான். ஒரு மலைப்பாம்பு அவனை சுற்றி கொண்டது. பதினாயிரம் யானை பலம் படைத்த பீமனாலே அந்த பாம்பை விடுவிக்க முடியவில்லை. அவன் கண்களை மூடி அஞ்செழுத்தை உச்சரிக்க தொடங்கினான். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
தருமர் தம்பி பீமனை காணோமே என்று தேடிக்கொண்டு போனார். மலைப்பாம்பினாலே சுற்றப்பட்டு அவன் கண்களை மூடி நிஷ்டையில் இருக்கிறான். ஏ அரவினமே, நீங்கள் எல்லாரும் உலகத்துக்கு நன்மை செய்கின்றவர்கள். குற்றமற்ற சிவனுக்கு குண்டலம் ஆனாய், கூறுந்திருமாலுக்கு குடையானாய், கற்றை குழல் பார்வதிக்கு கங்கணமானாய், கரவாமலே நின்று ஆடு பாம்பே ஆடு பாம்பே நீ ஆடு பாம்பே தன்னன்னா. ஏ நாகராஜனே, என் தம்பிக்கு அருள் செய். அந்த நாகராஜன், தர்மா, சில சந்தேகங்கள் எனக்கு உண்டு, அவர்களை தெளிவித்தால் உன்னை தம்பியை விட்டு விடுகிறேன். என்ன என்ன யார் அந்தணன்? வினா. சாந்தம், பொறுமை, அடக்கம், இந்திரிய நிகிரகங்கள் இவள் இருந்தால்தான் பிராமணன். இவள் இல்லையானால் அவன் பிராமணன் ஆக மாட்டான். பிறப்பினாலே அந்தணன் என்பது இல்லை, ஒழுக்கத்தினாலேதான் பிராமணன் தன்மை உண்டாகுதுன்னு. உடனே அந்த நாகராஜா நகுஷனாக மாறிவிட்டான். தருமா, மலையை விட உயரமானது எதுனார் தந்தை. பூமியை விட சிறந்தது எது? தாய். மனிதனுக்கு எதனாலே கவலை வருகிறது? ஆசையினாலே.
பூமியை விட கனமானது எது? தாய். மலையை விட உயர்ந்தவன் யார்? தந்தை. பிறந்து அசையாமல் இருப்பது எது? முட்டை. வேகமாக செல்லுவது எது? மனம். எதனாலே துன்பம் வருகிறது? ஆசையினாலே. ஆச்சரியம் எது? அன்றாடம் இறந்து போனவனை கண்டு தனக்கு மரணமில்லை என்று எண்ணுவது ஆச்சரியம்.